வீரமங்கை வேலுநாச்சியார் 1730 முதல் 1796 வரை தமிழ்நாட்டின் முதல் பெண்மணி அரசியாகவும் இந்தியாவின் சுதந்திரப் போராட்டத்தின் முன்னோடியாகவும் புகழ்பெற்றவர். மதுரை நாயக்கரின் அரச குடும்பத்தில் பிறந்த வேலுநாச்சியார் சிறுவயதிலேயே போர் மற்றும் நிர்வாகக் கலைகளில் திறமை பெற்றார். அவர் சிவகங்கை நாட்டின் ராஜா முத்துவடுகநாத பெருமாளுக்கு திருமணம் ஆனார். 1772ஆம் ஆண்டு திமுகுலத்தில் பிரித்தானியரின் ஆதரவில் அவருடைய கணவர் கொல்லப்பட்டபோது வேலுநாச்சியார் தன் நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற போர்க்கொடி ஏற்றினார். இவரது சிநேகிதரான முத்துவடுகநாத உடையாரின் உதவியுடன் அவர் பிரித்தானியர்களுக்கு எதிராக போராட்டத்தை அமைத்தார். தனது அரசாங்கத்தை மீட்டுக்கொள்வதற்காக இவர் திருகுடும்பம், ஹைதராலி போன்ற பலரிடம் உதவியை நாடினார். 1780 இல் அவர் சிவகங்கை மீட்புப் போரில் வெற்றி பெற்றார். வேலுநாச்சியார் இந்திய வரலாற்றில் முதல் தற்கொலை தாக்குதல் நிகழ்த்திய வீராங்கனை என்றும் அறியப்படுகிறார். ஏனெனில் இவர் தன் மன்னராட்சிக்காக தீவிர திட்டங்களை உருவாக்கினார். நன்றி.